ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி இருநூற்றி ஆறு. ஓம் ஏகாதஷ்யம் ஸ்வபக்தானாம் ஸ்வதனோ கிருத நிஷ்கிருதயே நமக. பக்தர்களுக்கு ஏகாதசி திதி என்று முக்தியளித்து தாமும் அவ்வாறே முக்தி அடைந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீஹரிக்கு மிகவும் உகந்த தினமான ஏகாதசி தினத்தன்று ஹிந்துக்களில் பெரும்பான்மையோர் விரதம் அனுஷ்டிப்பது நாம் அறியலாம். பலருக்கும் முக்கியமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் வசிக்கும் ஹிந்துக்களுக்கு ஏகாதசி தினத்தன்று மரணம் சம்பவித்தால் மறுபிறவியின்றி பகவானின் சாம்ராஜ்யத்தில் நுழைந்து விடலாம் என்கின்ற திடமான நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் ஏகாதசி மரணம் துவாதசி தகனம், அதாவது ஏகாதசி தினத்தன்று உயிர் நீத்தது துவாதசி என்று உடல் தகனம் செய்யப்படுவது மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. பாபாவின் அத்தியந்த பக்தர்களான மகள்சாபதி தீக்ஷித் போன்றவர்கள் ஏகாதசி மரணம் கிட்ட வேண்டும் என்று பாபாவிடம் பிரார்த்தனை செய்து வந்தார்கள். அவர்களுக்கு அப்படியே ஏகாதசி மரணம் கிட்டும்படி அருள் புரிந்தார் சீரடி சாய்பாபா. அது மட்டுமல்ல, தாமும் ஏகாதசி தினத்தன்று தேக வியோகம் செய்தார் பாபா என்பது குறிப்பிடத்தக்கது. பாபா விஜயதசமி தினத்தன்று மகா சமாதி அடைந்ததாக கூறப்பட்டாலும் அவர் பௌதீக சரீரத்தை விடுத்து வெளிவந்தபோது ஏகாதசி திதி வந்துவிட்டது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.